சிக்கன் மட்டனில் செஞ்சால் தான் பிரியாணியே என்ன, நம்ம காராமணியில் கூட ட்ரை பண்ணலாம். எப்படி ப்ராசஸ்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் பாஸ்மதி ரைஸ் நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு கப் போல் எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சுருங்க. இப்போ ஒரு பேனில் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன், கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பட்டை, கிராம்பு, கடல் பாசி, அன்னாசிப்பூ எல்லாமே சேர்த்து வதக்கிக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா ஒரு சைஸ் போல் ரெண்டு ஸ்லைஸ் ஆனியன் கட் பண்ணி நல்லா போட்டிருக்கேன். கொர கொரன்னு மிக்சியில் அடித்த பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறோம். தக்காளி விழுது பேஸ்ட் போல் அரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன், அது நல்லா காட்ட முடியல. இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் போல் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா இதுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு காராமணியை ஒரு விசில் விட்டு வேக வச்சுருந்தேன். அதையும் ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம ஊற வச்ச பாஸ்மதி அரிசியும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு விசில் விட்டு எடுத்திங்கன்னா போதும், சூப்பரான காராமணி பிரியாணி ரெடி ஆகிட்டு லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் கொடுத்தவெல்லாம் நம்ம சேனலை மறக்காமல் பின்தொடருங்க. பாய்.